Times of India Samayam Tamil நேயர்களுக்கு வணக்கம். கரூர்ல ஒரு துயர சம்பவம் நடந்து அதனால நாற்பதற்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்திருக்காங்க. இது குறித்து விஜய் அவர்கள் வீடியோ வெளியிட்ட பின்பும் கூட அதுக்கு பல ஆதரவுகளும் பல தரப்பினர் விமர்சனமும் செஞ்சுட்டு வராங்க. இது குறித்தெல்லாம் நம்மளோட பேசுவதற்காக பத்திரிகையாளர் திரு கோவிந்தராஜன் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம். சார் சார் karur இஷ்யூ பத்தி எல்லாருமே நிறைய பேசிட்டாங்க சார்.
வணக்கம்.
இப்போ நேற்று வந்து விஜய் அவர்கள் வந்து ஒரு விளக்கம் கொடுக்குற மாதிரி ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அது கன்வின்சிங்கா இருக்குமா மக்களுக்கு?
அவர் போட்ட வீடியோவை பற்றி பல்வேறு விமர்சனங்கள், கருத்துக்கள் பரிமாறிக்கொள்கிறது இந்த ஊடகங்களில். அதை பற்றி விவாதம் கூட நடந்துச்சு நேற்றுக்கு ரெண்டு மூணு தொலைக்காட்சியில். ஸோ என்னதான் இருந்தாலும் அவர் வந்து இப்போ வந்து பயங்கரமான ஒரு மன அழுத்தத்துக்கும் மன உளைச்சலுக்கும் ஆளாகி இருப்பார் Vijay. As a human we have to give that respect.
ம்
ஏன்னா நம்ம ஒரு நிலைமையில் இருந்தான்னா எப்படி இருப்போம் அப்படின்றத யோசிச்சு பார்க்கணும். அதுதான் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த போன்ற ஒரு சூழலில் இந்த மனநிலையில் அரசியல் நம்ம தவிர்த்துட்டு அதை கடந்து நம்ம தொடர்ந்து வேறு என்ன பண்ணணும், மக்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி இது பண்ணணும். மிக ஒரு சிறந்த ஒரு தலைமை பண்புக்கு ஒரு சிறந்த ஒரு அரசியல் கட்சி தலைவராக இன்றைக்கு அனைத்து தரப்பினாலும் பாராட்டப்பட்டு பொதுமக்களாலும் பாராட்டு பெற்று இருக்கக்கூடிய திரு எடப்பாடி ப பழனிசாமி அவர்கள் தான் ஒரு சிறந்த ஆளுமை என்பதை நிரூபித்து காட்டியுள்ளார் இந்த தருணத்தில். அவர் தான் அந்த நரேட்டிவையே மாற்றி வச்சார் கம்ப்ளீட்டாக. வந்து எல்லாரும் ஒரு பக்கம் இதுவாக இருக்கிறப்ப அவர் வந்து கரூருக்கு போய் பார்த்துட்டு இது பண்ணிட்டு டோட்டல் நரேட்டிவே மாற்றி இது வந்து காவல்துறையுடைய ஒரு கவனக்குறைவு அப்படின்னு அவர் வந்து இது பண்ணி வச்சிருக்கார்.
ம்
ஸோ விஜய் வந்து அவருடைய பேச்சில் நேற்றுக்கு குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறது என்னன்னா, இது வந்து அவரும் என்ன போடுறாரு, is not pin pointing என்ன ஏதுன்னு, அவர் வந்து இன்டைரக்டாக சொல்ல வர்றார், மக்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், மக்களுக்கெல்லாம் is putting the ball in the people's court.
ம்
So மக்களுக்கு தெரியும், அந்த மக்கள் எல்லாம் பார்த்துருப்பாங்க, அவங்களுக்கு எல்லாம் தெரியும். ஸோ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவரும் நேற்றுக்கு இன்னொன்று சொல்கிறாரு, சிஎம் வந்து என்ன வேணா அவரை வந்து டார்கெட் பண்ணட்டும், ஏன் அவருடைய தொண்டர்களை பண்ணுறேன்ற மாதிரி சொல்லி இது பண்ணியிருக்காரு. கொஞ்சம் அவர் ரொம்ப எமோஷ்னலாக கொஞ்சம் இந்த இதனால் பாதிக்கப்பட்டிருக்காருன்னு, என்னென்னா அவருடைய பாடி லாங்குவேஜ், அவருடைய டோன், அவருடைய இதெல்லாம் பார்க்குறப்ப கொஞ்சம் அவர் ஒரு செட்பேக் எமோஷ்னலாக அவர் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கார், ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாகிக்கிற மாதிரி தான் தெரிய வருது. நான்கு நிமிடம் தான் மொத்த வீடியோலேயே அது வந்து.
ம்
அதுவே சில பேர் சொல்கிறாங்க அவர் வருத்தம் தெரிவித்தார், வருத்தம்லாம் தெரிவிச்சிருக்கார். அவர் வந்து இந்த இழப்பு வந்து என்ன வழி இருக்குது என்னன்னு வருத்தம் தெரிவித்து இது பண்ணிட்டு இருக்கிறாரு. பட் I think இந்த ஸ்கிரிப்ட் அவராக தான் எழுதியிருப்பார் நினைக்கிறேன், யாரையும் டிபெண்ட் பண்ணலன்ற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா மற்ற யாருன்னா டிபெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அரசியல் கொஞ்சம் சேர்த்து வச்சிருப்பாங்க.
ம்
இந்த ஸ்கிரிப்ட் மேபி அவர் தன்னுடைய சொந்த மனசில் பட்டதை அப்படியே சொல்கிறாருன்ற மாதிரி தான் பார்க்க தோணுது. ஏன்னா நேற்றுக்கு இந்த இதில் அவ்வளோ ஒரு அரசியல் ஒரு பழிவாங்கும் இதுவோ அது இதுவும் இருக்கிற மாதிரி தெரியல அவர் வந்து. ஸோ it was totally ஒரு அப்பீல், ஒரு emotional thing. He said that அவரால் நேர வந்திருக்கு. He also ஒரு ரீசன் வேறு சொன்னார், ஏன் வந்து கரூர் தன்னால் வர முடியல உடனடியாக, அதையும் சொல்லியிருந்தார். அவர் அவர் சொல்கிறத பார்த்தோன்னா இவர் திருப்பி கரூருக்கு போய் தான் மீண்டும் பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, அதெல்லாம் தவிர்க்கணும்னு தான் வரலன்னு அதையும் சொல்லியிருக்கார் அவர். அவர் ஒன் திங் நேற்று அவர் சொல்லக்கூடிய எதிரேருந்து பார்க்குறப்ப நான் he is not going to you know just அரசியலை விட்டு விலகக்கூடிய மாதிரி அது போலெல்லாம் ஒன்றும் சொல்லலை. மேபி ரிசலன்ஸ்னு சொல்லுவாங்க. Is going to bounce back with much more strong ஒரு புது அவதாரா வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது.
சார், இருந்தாலும் அந்த நடந்த நிகழ்வுகளுக்கு எதுக்குமே அவர் வந்து ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கல, ஒரு அக்கௌண்டபிலிட்டியே எடுக்கல, அவர் வந்து ஜஸ்ட் ஒரு மன்னிப்பு கூட கேட்கல அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனம் வருது இல்லையா?
அதாவது ஏன் இப்படி நம்ம யோசிக்கக்கூடாது?
ம்.
இப்போ இதை பற்றி அந்த ஒரு நபர் நீதிபதி தலைமையில் ஒரு ஆணையம் வச்சுருக்காங்க, விசாரணை ஆணையம். அவங்க வந்து இது போல் வந்து already they have started investigation.
ம்.
அந்த இது களத்துக்கு போயெல்லாம் பார்த்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நீதி நீதிபதி ஓய்வு பெற்ற நீதிபதி அவங்க அருணா ஜெகதீசன் அவர்கள். ஸோ இந்த சமயத்தில் இவர் எதுனா சொல்லி அதை வந்து ஒரு ஒரு பாதிப்பு ஏற்படுமோ அப்படின்ற ஒரு இதனால அவர் வந்து you want to play a very very ஒரு லை லோ அப்படின்ற மாதிரி இதுவாக இருப்பாங்க.
அது பாதிப்பு ஏற்படுத்துச்சுன்னா?
மேபி புலி பதுங்கிறது பாயறதுக்கு த க்ரௌன்சிங் டைகர்னு ஆங்கிலத்தை சொல்லுவாங்க.
ம்.
மேபி அப்படியும் இருக்கலாம், புலி பதுங்கிறதுக்கு பாயறதுக்காக கூட இருக்கலாம். பார்க்கச்சே ஓவராலாக பார்க்க போகிறதா இருந்தாக்கா விஜய் ரசிகர்களுக்கு, அதாவது அவங்க பாணியிலேயே விஜய் ரசிகர்களுக்கு திரைப்பட பாணியிலேயே சொல்ல போகிறதா இருந்தால் அரசியல் ஆடுகளம் என்ற படம், அந்த படத்தை பார்க்கறதுல இப்போ தான் Interval வந்துருக்கு.
ம்.
இன்னும் இன்டர்வலுக்கு அப்புறமா அடுத்து எலெக்ஷன் முடிஞ்சு எல்லாம் கிளைமேக்ஸ். அப்போ தான் எலெக்ஷன் வரப்போ தான் கிளைமேக்ஸ் இருக்குது. இப்போ Interval இடைவேளை, நல்லா இடைவேளைக்கு முன்னாடி வர வரைக்கும் அந்த ஹீரோவான திரு விஜய் அவர்கள் களத்தில் போய் மக்கள்லாம் பார்த்துக்கிட்டு இது பண்ணியிருக்காங்க. வில்லன்கள் நிறைய வில்லன்கள் இருக்காங்க, அதையும் அவர் இப்போ தெரிஞ்சிட்டு இருப்பார்.
ம்.
இந்த திரைப்படத்தில் வரக்கூடிய வில்லன்கள், டைரக்ட் வில்லன்ஸ், இன்டைரக்ட் வில்லன்ஸ் எல்லாம் இப்போ தெரிஞ்சிட்டு இருப்பார் திரு விஜய். அவருக்கு இது ஒரு ஒரு லெசனாக இருக்கும்.
சரி, ஓகே சார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து தான் காவல்துறையினர் பாதுகாப்பு குறைபாடு இருக்குமோ அப்படின்னு ஒரு அஜெண்டாவே ஒரு மாத்தினாரு, ஒரு நரேட்டிவ், அதாவது அங்கேயும் ஒரு குறைபாடு இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னார் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. விஜய் அவர்களும் அந்த இடத்துல நடந்ததெல்லாம் மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க, மக்களுக்கு எல்லாம் தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த இடத்துல காவல்துறையினர் கரெக்டா தான் இருந்தாங்க, உரிய எண்ணிக்கையில் தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி நேற்று அருணா அமுதா ஐஏஎஸ் அவர்களும் விளக்கம் கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு செந்தில் பாலாஜியும் விளக்கம் கொடுத்திருக்காரு. இந்த விளக்கத்தை எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது இதுக்கும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெள்ள தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறாரு.
இது போன்ற ஒரு செய்தியாளர் சந்திப்பு, ஒரு அரசு வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பு இது பண்ணுறதா இருந்தால் அவருக்கு சொல்லியிருப்பார், இது போல் அவர் ஐஏஎஸ் ஆஃபீஸர் வந்து கொடுக்கறதுன்றது மரபு கிடையாது, தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் தான் இதற்கு வந்து விளக்கம் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி திரு எடப்பாடி பழனிசாமி சொல்லுவார்.
ம். ம்.
எய்தர் அவங்களுடைய மந்திரிகள் யாரையாவது விட்டு சொல்ல சொல்லியிருக்கலாம், இல்லை எம்எல்ஏ விட்டு சொல்ல சொல்லியிருக்கலாம். ஸோ அந்த இதை வந்து நேற்றுக்கு எடப்பாடி அவர் சொன்னதன் ஒரு ரியாக்ஷனாக இன்னைக்கு செந்தில் பாலாஜி பேசியிருக்கார்.
ஆமா.
அவர் எம்எல்ஏ, அதனால அவர் சொல்றாங்க, இவங்க செய்யறாங்க.
ம்.
எடப்பாடியார் சொல்கிறார், அரசு செய்கிறது.
ஸ்டாலின். ம்.
அப்படிதான் நேற்றுக்கு சொன்ன உடனே இன்னைக்கு போட்டுட்டார் பார்த்தீங்களா. அவர் அவர் எம்எல்ஏயா இருக்கிறதுனால அவர் வந்து சொல்லியிருக்கிறார்.
ம்.
இதை வந்து இது மரபு இல்லை. ஆக்சுவலாக பார்க்க போனீங்கன்னாக்க ஒரு அரசுல ஐஏஎஸ் அதிகாரிகள் இந்த இதை வந்து பண்ணுறதுக்கு இல்லை. ரெண்டாவது இன்னொன்று சுட்டி காட்டியிருக்கார் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள், இந்த சந்திப்பு பத்திரிகையாளர் சந்திப்பு, இவங்க ஒரு ஆணையம், அரசு ஒரு ஆணையம் அமைத்திருக்குது. அப்போ அந்த ஆணையத்திற்கு வேலை இல்லையா?
ம்.
அவங்க செய்யக்கூடியதை இவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ ஆணையம் இவங்க வந்து அந்த ஆணையம் வந்து அந்த ஒரு நபர் ஆணையம், அவங்க வந்து இந்த இன்வெஸ்டிகேஷனுக்கு இது இவங்க சொல்லக்கூடியது அது எதனா போட்டு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடியதுக்கு இதுவாக இருக்கும்.
ம்.
ஸோ அப்போ இந்த ஆணையத்தின் மேலே அரசுக்கே நம்பிக்கை இல்லையா? அவங்க அமைத்த இந்த ஆணையம், இந்த ஒரு நபர் அருணா ஜெகதி நீதியரசர் அருணா ஜெகதீசன் அந்த ஆணையத்தை அவங்க தான் அமைச்சிருக்காங்க. அந்த ஆணையத்தின் மீதே நம்பிக்கை இல்லையா? ஏன் இது போல பண்ணிட்டு இருக்கிறாங்க?
இல்ல, ஏகப்பட்ட வதந்திகள் கிளப்புது, அது வந்து மக்களிடையே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும் அப்படின்றதுக்காக கூட அரசு சார்பாக ஒரு விளக்கம் கொடுத்திருக்கலாம் இல்லையா?
கரெக்டுங்க. அந்த விளக்கம் தான் திருப்பி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாரு, விளக்கம் கொடுக்க வேண்டிய இடத்தில், பொறுப்பான இடத்திலே முதலமைச்சர் இருக்கிறார், இல்லை அமைச்சர்கள் இருக்கிறார்கள், இல்லை எம்எல்ஏக்கள் இருக்கிறார், இவர்கள் தான் விளக்கம் கொடுக்கணும்.
ம்.
அந்த அரசு official spokes person, government spokes பர்சன்றது விளக்கம் கொடுக்கறது வந்து ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறோம்.
ம்.
இது வந்து அதுதான் அவர் சுட்டி காட்டியிருக்காரு, இது வந்து மரபு இல்லை அப்படின்ற சொல்லி. ஆனால் இன்னைக்கு திரு செந்தில் பாலாஜி அவர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த நேத்திக்கு அவங்க இந்த இதெல்லாம் போட்டு இது பண்ணியிருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து குறிப்பிட்ட ஒரு தொலைக்காட்சியினுடைய அந்த வீடியோ தான் எடுத்து இது பண்ணியிருக்கிறாங்க அவங்க.
ம்.
அதை தான் வந்து ஒரு இதுவாகிடுச்சு, ஒரு குறிப்பிட்ட தொலைக்காட்சியில் வந்த அந்த வீடியோவை தான் போட்டு எல்லாம் இது பண்ணிட்டு இருந்தாங்க. அது அந்த இதில் போட்டு காட்டி எல்லாம் அவங்க அவங்க தரப்பு நியாயத்தை சொல்லியிருக்கிறாங்க. ஆனாலும் இது அந்த விசாரணை ஆணையம் என்ன சொல்கிறதோ வெயிட்டுன்னு பார்க்கணும். நேற்றைக்கு பிஜேபியும் வந்து அவங்க ஒரு குழு அமைத்து ஒரு ஒம்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள், எட்டு பேர் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஹேமமாலினி அவங்க தலைமையில் போய் பார்த்து அவங்களும் ஒரு அறிக்கை மத்திய அரசுக்கு கொடுப்பாங்க.
எட்டு பேர். ம்.
ஸோ எல்லாம் பார்த்தாங்கன்னாக்கா ஒரு சி இப்போ எல்லாமே வந்து ஒரு தப்பே செய்யலைன்னா அப்போ என்னத்துக்கு ஆணையம் ஒன்று வைக்கிறாங்க, என்னத்துக்கு மத்திய அரசுலேருந்து வந்து பார்க்குறாங்க? ஸோ ஏதோ நடந்திருக்கு, நெருப்பு இல்லாத புகையாது, என்னவோ நடந்திருக்கு.
ம். இல்ல நாற்பத்தோரு பேர் இறந்திருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத விசாரிக்கிறாங்க.
அந்த
ஆனா இந்த அரசு வந்து ஒரு உரிய விளக்கம் கொடுக்கிற மாதிரி உங்களுக்கு தோணலையா? அதாவது ஐம்பது பேருக்கு ஒரு போலீஸ் அப்படின்ற மாதிரி கேட்டுருந்தாங்க. நாங்களும் கரெக்டா கொடுத்துட்டோம். அவங்க கேட்ட இடத்துல நாங்க கொடுக்கல. ஏன்னா ரவுண்டானால அங்க நிறைய பாதிப்புகள் இருக்கு.
அதாவது கரெக்டுங்க, அது அது வந்து கரெக்ட்.
அதனால அந்த இடத்துல கொடுக்கல. ம்.
அவங்க அரசு தரப்பு அவங்களுடைய நியாயத்தை சொல்லுகிறார்கள் அந்த இதில்.
ம்.
அதுதான் நான் மீண்டும் சொல்கிறேன், இது எங்கே குறை நடந்திருக்கு? அரசு வந்து விஜய் மேலே பழிய போடுறாங்க, அவர் வந்து லேட்டாக வந்துட்டாரு, அவர் வந்து போலீஸ் அதிகாரிகள் சொல்லதை ஐம்பது மீட்டர் முன்னாடியே நின்று நீங்கள் இது பண்ணிக்கோங்க, போக வேண்டாம்னு சொல்லி இது பண்ணியிருந்தாங்க.
ம். ம். ம்.
அப்படி அரசு விஜய் மேலே அவங்க பேரில் total passing the buck to Vijay. Vijay அவர் தரப்பு அவங்க வக்கீல்க நேற்றுக்கு கரூர் நீதிமன்றத்தில் பல்வேறு இதெல்லாம் எடுத்து சொல்லி இது பண்ணியிருக்கிறாங்க. விஜய் தரப்பு அது வந்து குறி சதி நடந்திருக்கிறது அப்படின்னு விஜய் தரப்பு சொல்றது. ஸோ இப்போ இதுக்கு வந்து நடுநிலையாக யார் இது பண்ணும்? ஒரு விசாரணை ஆணையம் அது அரசு அமைச்சிருக்காங்க. அதிலும் வந்து இந்த விசாரணை ஆணையம்லாம் வந்து பார்க்கறதா இருந்ததுனாக்கா இது வந்து அரசு ஏ அந்த ஆணையத்தினுடைய முடிவுகளை ஏற்பதும் ஏற்காமல் இருப்பதும் அரசின் கையில் தான் இருக்கிறது. அதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம் பல்வேறு தருணங்கள். இதே அருணா ஜெகதீசன் அவங்க அந்த ஸ்டெர்லைட் துப்பாக்கி சுடுதல் இவங்க தான் இது பண்ணியிருந்தாங்க. அவங்க அந்த ரெக்கமெண்டேஷன்ஸில் ஏற்றிருந்தாங்கனாக்கா இன்னைக்கு ப்ரொமோஷனே கொடுத்துருக்க மாட்டாங்க அந்த காவலர்களுக்கு. அது அரசனுடைய விருப்பம், அதை நம்ம அதை குறுக்கிடுவதற்கு எதுவும் இல்லை. ஆனால் ஒரே ஒரு கேள்வி மக்கள் கேட்கக்கூடியது ஒரே ஒரு கேள்வி, எனக்கு பல்வேறு ஒரு பத்திரிகையாளனாக எனக்கு பல்வேறு தொலைபேசி அழைப்புகள்லாம் வந்து ஒரே ஒரு கேள்வி மக்கள் வைக்கிறாங்க, அதுக்கு இன்னும் விடை கிடைக்கல. மக்கள் கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, அரசு பேரில் அரசு பேரில் எந்த விதமான இது ஒரு இஷ்யூஸும் இல்லை, அவங்க பேரில் எந்த விதமான தவறுகளும் இல்லை என்றால் ஏன் சிபிஐ என்கொயரிக்கு இவங்க வைக்க தயங்குறாங்க? சிபிஐக்கு போகலாமே. அதுதான் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் கேட்குறாரு. இதே துப்பாக்கிச்சூடு நடந்து இது பண்ணுறப்ப அவர் சிபிஐக்கு ஒத்துக்கிட்டார், எல்லாருக்கும் இது பண்ணு ஓகே ஃபைன் நடந்துக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி தான் சிபிஐக்கு அவர் உத்தரவிட்டு இது பண்ணியிருந்தார். சிபிஐ என்கொயரிக்கு ஏன் பண்ணலாமே, ஏன் அதுக்கு வந்து அரசு வந்து ஒரு தயக்கம் காட்டுறாங்க சிபிஐக்கு? இதுதான் வந்து ஒரு மக்களிடையே ஒரு ஒரு சந்தேகத்தை எழுப்புகின்றது. ஸோ இதை வந்து அரசு தான் பதில் சொல்லணும். இது வந்து அந்த நீதிமன்றங்களும் இதுக்கு பதில் சொல்ல வேண்டும். ஆனால் ஒரு ஒரு விஷயங்களையும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த அரசு ஒரு உயர்நீதிமன்றத்துக்கு அணுகி இது பண்ணாங்கன்னா இவங்க மேல்முறையீடுக்கு போகிறாங்க. பல்வேறு உதாரணங்களை நம்ம சுட்டி காட்டலாம். இப்போ ரீசண்டாக அந்த கிட்னி இதில் கூட பார்த்தீங்கன்னாக்கா கிட்னி திருட்டு முறைகேடு எப்படி வேணால் வச்சுக்கோங்க.
ஆமா.
அதை வந்து ஏன்னா திருட்டுன்னு சொன்னால் மாசு அவர் கோச்சிப்பார், முறைகேடு எப்படி வேணால் வச்சுங்க. அந்த இதில் இப்போ வந்து உயர்நீதிமன்றத்தை ஆணையை எடுத்து அவங்க மேல்முறையீடு போகிறாங்க. ஏன் மே எல்லாருக்குமே தெரியுது அந்த அந்த அவங்க ஆளுங்கட்சியில் சம்பந்தப்பட்டிருக்கிற அந்த எம்எல்ஏ அதில் வந்து சம்மந்தப்பட்டிருக்காருன்னு தெரிஞ்சிருக்கு. ஏன் அதை வந்து அவங்க மேல்முறையீடு போகிறாங்க? அதுபோல் ஒரு ஒரு விஷயத்துலையும் இவங்க வந்து மேல்முறையீடு போகிறதுன்றது பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து மக்களிடையே என்னடா அது இந்த அரசு வந்து அப்போ ஒரு ஒரு இது மேல்முறையீடு போட்டு அங்கே போயிட்டு அப்புறம் குட்டு வாங்கிட்டு திருப்பி வருவாங்க. அதே தான் இந்த இந்த டிஜிபி நியமனத்துலையும் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ எல்லாம் முடிஞ்சு உயர்நீதிமன்றம் இது பண்ணியிருக்காங்க. அதுவும் ஒன்றும் முழுமையான இது வரல. அதுவும் இப்போ வந்து இன்னும் இதில் தான் இருந்துட்டு இருக்கு. அதாவது யூபி
இல்ல, இடைக்கால டிஜிபில இருந்து விரைவில் நியமனம் பண்றோம் அப்படின்ற மாதிரி.
பண்ணுறோன்னு சொல்லியிருக்காங்க. பட் அதுக்கும் மேல்முறையீடு, அதாவது இந்த இதுக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறதா இருந்தால் மறுசீராய்வு மனு வேணால் போகலாமே, மேல்முறையீடு போகணும்.
ம். ம்.
அது போகிறாங்களே இல்லையான்னு தெரியல. இன்னொன்று இப்போ வந்து ஆம்ஸ்ட்ராங் இதில் கொலை வழக்கில் பார்த்தீங்கன்னா அதுலேயும் உயர்நீதிமன்றம் வந்து சிபிஐக்கு இது பண்ணியிருக்காங்க. அதை கூட எதிர்த்து இவங்க வந்து போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இவங்க போகிறாங்களா இல்லையான்றதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ ஒரு ஒரு இதுலேயும் வந்து அரசு வந்து இது போல் இது மேல்முறையீடு, சிபிஐ வேண்டாம், இதெல்லாம் பார்க்கறதுனால ஏதோ ஒன்று, அதாவது ஒரு தவறான ஒரு பாதையில் செல்கிறார்களா அப்படின்ற மாதிரி மக்கள் வந்து ஒரு அச்சத்தில் இருக்கிறாங்க.
ம்.
அதுதான் ஒரு சந்தேகம். இதை போக்க வேண்டியது அரசின் கடமை, முதல்வரின் கடமை.
ம்.
இது ஏன் இவங்க பேர்ல தவறு இல்லை, எந்த விதமான இதுவும் இல்லை அப்படின்னா ஏன் சிபிஐக்கு அதை உத்தரவிடலாமே? அஜித் மரணத்துலையும் எடுத்துக்கோங்களேன். அஜித் மரணத்துலையும் இப்போ சிபிஐ வந்து இது பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது வந்ததுக்கு அப்புறம் தான் அது டோட்டல் இதுவே மாறி போயிருக்கு.
ம்.
வெவ்வேறு கோணங்களாக அது விசாரணை பண்ணி வரக்கூடிய முன்னாடி சொன்ன தகவல் வேற மாதிரி இருக்குது, அதுக்கப்புறம் சிபிஐ என்கொயரி பண்ணி முடிச்சோடனே வெவ்வேறு மாதிரி இருக்குது. ஸோ ஒரு ஒரு இதுலேயும் பார்த்தீங்கன்னாக்க மக்களிடையே அதிருப்தியை தான் ச சம்பாதித்திருக்கிறார்கள் இந்த ஆட்சி. ஸோ அப்படி தான் நம்ம இது பண்ணோம். இது மக்கள் வந்து இன்னும் இந்த இதில் வந்து இந்த கரூர் விஷயத்தில் வந்து மக்கள் இன்னும் இதில் ஏதோ something is there, some mystery is there, நெருப்பு இல்லாத புகையாது என்ன அப்படின்றத அது ஒரு சிபிஐ என்கொயரி மூலியமாகத்தான் இது வந்து வெளிச்சத்திற்கு வரும் அப்படின்ற மாதிரி தான் மக்களுடைய ஒரு எண்ணமாக இருக்குது.
ம். Okay sir. இப்போ தவெகவும் சிபிஐ தான் கேட்டுருக்காங்க. ஆனா விஜயோட அந்த செயல்பாடு வந்து இன்னும் கூட விமர்சனத்துக்குள்ளாக்கிட்டு தான் இருக்கு. அதாவது அவர் அங்கேயே வந்து திருச்சியிலே செய்தியாளரை சந்திச்சு அட்லீஸ்ட் ஒரு மணி ஒரு இரங்கலாச்சும் தெரிவிச்சிருக்கணும். ஆனா அது எதுவுமே இல்லாம மூன்று நாளுக்கு அப்புறம் ஒரு வீடியோ வெளியிடுறாங்க. மருத்துவமனைலாம் நீங்க நைட் வந்து தவெக நிர்வாகிகள் யாருமே காணோம் அப்படின்னு ஃபுல்லா தவெக வந்து இந்த இஷ்யூவே ஒரு மாதிரி மிஸ்ஹேண்டில் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாமா சார்?
இது ஏற்றுக்கொள்கிறேன் நான். நீங்கள் இந்த கேட்கக்கூடியது விஜய் வந்து <clears throat> அதுதான் சொல்கிறேன், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு பாலிட்டிஷியனுக்கும் ஒரு நாவிஸ் பாலிட்டிஷியனுக்கும் உண்டான வேறுபாடு இதுதான்.
ம். ம்.
ஸோ ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பாலிட்டிஷியன் என்ன இது பண்ணுவாங்கன்னாக்கா தைரியமாக களத்தில் நிற்பான், எதுவாக இருந்தாலும் பாரு அப்படின்னு.
ம்.
அது பார்க்குறப்ப ஐ ரீகால் இந்திரா காந்தி அம்மையார் ஒரு தருணத்தில் அவங்கள அரெஸ்ட் பண்ண போகிறாங்க.
ம்.
இந்திரா காந்தியை அரெஸ்ட் பண்ண எந்த வருஷம்னு ஞாபகம் இல்லை, அரெஸ்ட் பண்ண போகிறாங்க போலீஸ். அப்போ போகிறப்ப அவங்க வந்து வெளியே வந்து ரோட்டுக்கு வந்துடுறாங்க. அரெஸ்ட் பண்ண விலங்க போடு, இந்த க்ஷணம் என் கையில் விலங்க போடு, விலங்கு போட்டால் தான் நான் ஏறுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு தைரியமாக இது பண்ணி பண்ணது. அதுக்கப்புறம் அந்த விலங்கை போட்டு இது பண்ண உடனே ரயில்வே லெவல் கிராசிங் வருது. அந்த இடத்துல வந்து நின்று மக்களிடையே அப்படி கையை காட்டி வந்து நிற்க இது பண்ணுறாங்க. ஸோ ஒரு அரசியல்வாதிகள்லாம் வந்து இந்த இதில் நம்ம வந்து ஃபேஸ் பண்ணணும். We we should not you know அவங்கள வந்து அந்த சமயத்தில் நம்ம வந்து சைலண்ட்டாக இருந்தாவோ இல்லை ஒரு நம்ம ஒரு அதுக்குண்டான ஒரு விளக்கங்களை அவங்க தரப்பு நியாயத்தையோ விளக்கங்களையோ கொடுக்காத இருந்தானாக்கா கண்ணு காது மூக்கு வச்சு பல்வேறு விதமாக பேச ஆரம்பிப்பாங்க. ரெண்டாவது, திரு விஜய் அவர்களுக்கு அவங்க இருக்கக்கூடிய அந்த செகண்ட் லைன் லீடர்ஸ் அதுன்றவங்க அரசியல் அனுபவம் இல்லாதவர்களாக தான் இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அன்றைக்கு நீங்கள் சொல்கிற கேள்வி நியாயமா, அன்னைக்கு அவங்களுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் களத்தில் இருந்து ஆஸ்பத்திரிக்கு போய் பார்த்து இது பண்ணி அவங்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்லியிருக்கணும். இது பார்த்தீங்கன்னாக்க அப்போ பார்க்கணுன்னா இவங்கள்ட்ட இருக்கக்கூடிய விஜய் கிட்ட இருக்கக்கூடிய அந்த நிர்வாகிகள் எல்லாமே பார்த்தோன்னா என்ன தோணுது, நம்ம எல்லாரும் விமர்சனம் சொல்கிற மாதிரி அவங்களும் வந்து ரசிகர்களாக தான் இருப்பாங்களோ, எல்லாம் வாட்ஸ்அப் குரூப் வச்சே போட்டாங்கன்ற மாதிரி தான் செய்திகள் வருது எல்லாரும்.
ம்.
ஸோ ஒரு அரசியல்வாதியாக இருந்தானாக்கா அப்படி ஓடி ஒழிய மாட்டாங்க.
ம்.
ஸோ மக்கள் வந்து இது போல் தைரியமாக இருந்து ஃபேஸ் பண்ணக்கூடியவங்கள தான் வந்து இது பண்ணுவாங்க. அது போல் பார்த்தீங்கன்னாக்கா ஜெயலலிதா அம்மையாரே கூட எடுத்துக்கலாமே, சட்டசபையில் அவங்கள வந்து அதாவது சேலையை இழுத்து முடியை பிடிச்சி எல்லாம் இது பண்ண உடனே அவங்க வெளியே வந்து தைரியமாக ஃபேஸ் பண்ண அந்த இரும்பு பெண்மணி, she is a very bold iron lady. அதுக்கப்புறம் அவங்க அரசியல் விட்டு ஒதுங்கல்லாம் இல்லை, உடனே she came back, she bounce back. அந்த அன்னைக்கு அப்படியே அந்த இதோடையே வந்து பேட்டி கொடுத்தாங்க. அவங்க வந்து அப்படியே ஏறி காரில் ஏறி போய் இது பண்ணல. ஸோ இது வந்து அவருடைய ஒரு அரசு இது கற்றுட்டு இருப்பார். இது அதாவது எல்லோருமே வந்து ஒரு வாழ்க்கையே வந்து ஒரு பாடம் தான். ஸோ இது வந்து is going to learn from this is the biggest learning.
ம்.
நிச்சயமாக இனி வரும் காலங்களில் அவர் வந்து அரசியலில் இப்போ அவரே தெரிஞ்சுட்டு இருப்பார், யார் உண்மையாக தனக்கு விசுவாசியாக இருக்காங்க, யார் வந்து தனக்கு இது பண்ணுறாங்கன்னு இப்போ தெரிஞ்சிட்டு இருப்பார்.
ம்.
நீங்கள் கேட்கக்கூடியது நியாயமான கேள்வி. அது வந்து அவர் இருந்திருக்கணும். அதாவது அவர் அவர் இல்லைன்னா கூட அவருடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருந்திருக்கணும், இருந்து ஃபேஸ் பண்ணியிருக்கணும் மக்களையும் அந்த இதெல்லாம்.
ம்.
அது வந்து அவங்க இதில் இருக்கக்கூடிய அந்த தலைவர்கள்லாம் இரண்டாம் கட்ட தலைவர்கள் யார் இருக்காங்க இன்றைக்கி? அரசியல் அனுபவம் வாய்ந்த அரசியல் தலைவர்கள் யார் இருக்காங்க அவங்க கிட்ட? யாருமே கிடையாது. ஆதவ் அர்ஜுனாலாம் அவருக்கு உண்டான அரசியல் அனுபவம்லாம் ஒன்றுமே கிடையாது. அது வந்து ஜஸ்ட் அவர் விசிகால இருந்தார், ஒரே ஒரு தேர்தலை சந்திச்சிருக்காரு, அப்புறம் இங்கே வந்திருக்கிறாரு. சிடி நிர்மல்குமார் அவரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமைக்கு இருக்கக்கூடிய ஒரு அரசியல் அனுபவம் இருக்கிற மாதிரி இல்லை. அவர் பாஜகவில் இருந்தார், அங்கே கருத்து வேறுபாடு வந்ததுனால அங்கேருந்து அதிமுகவுக்கு வந்தாங்க, அதிமுகலேருந்து இது பண்ணாங்க. ஸோ ஒரு அரசியல் அனுபவம் இருக்கக்கூடிய தலைவர்களே வைக்கணும். திரு கேப்டன் விஜயகாந்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல ஒரு அட்வைசர் இருந்தார், பண்ருட்டி ராமச்சந்திரன். அவரு கூட இருந்து நல்லா வழி நடத்தி எல்லாம் இது பண்ணி பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் இனிமே விஜய் வந்து யாருன்னா ஒரு நல்ல ஒரு பொலிட்டிக்கல் அட்வைசர் வச்சுக்கணும். இது அவர் புரிஞ்சிட்டு இருப்பார். அவர் சொல்லிட்டு இருந்தார் நாமக்கல்ல விஜய் என்ன சொல்லிட்டு இருந்தார், அதிமுக பிஜேபி பொருந்தா கூட்டணி பொருந்தா கூட்டணி விமர்சனங்கள்லாம் வச்சார். ஆனால் அந்த விமர்சனங்களை எல்லாம் கடந்து அரசியலுக்கு அப்பாற்பட்டு இன்றைக்கு விஜய் கோஷம் ஒரு குரலாக இது பண்ணது திரு எடப்பாடி பழனிசாமி, நயினார் நாகேந்திரன் அவர்களும் தான் விஜய்க்கு இன்னைக்கு வந்து ஒரு ஆதரவு குரலாக இது பண்ண. அவர் அப்படியே அனாதியாக விட்டுல, அவங்க நினச்சிருந்தா சொல்லியிருக்கலாம்.
ம்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அரசியல் நினச்சிருந்தா சொல்லியிருக்கலாம், ஆமாம் இது போல் பண்ணியிருக்கலாம், இதெல்லாம் ஒரு சொல்லி அவரை வந்து இது பண்ணிருக்கலாம். ஆனால் அதெல்லாம் செய்யாத ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆளுமை மிக்க ஒரு தலைவராக அரசியலில் இருக்கக்கூடிய ஒரே தலைவர் இன்றைக்கு திரு எடப்பாடி பழனிசாமி. அவருக்கு அப்புறம் திரு நயினார் நாகேந்திரன். ஏன்னா அவரும் ரூட் இங்கேருந்து தானே வருது, அதிமுகலேருந்து ரூட்.
ம். ம்.
அதனால் அவங்க வந்து யாருக்கும் இது பண்ணாத இவங்களுக்கு ஆதரவாக ஆதரவு குரலாக இது பண்ணிட்டு இருக்கிறார். பார்ப்போம், பொறுத்திருந்து பார்க்கணும் எப்படி விஜயுடைய அடுத்த கட்ட நகர்வு எப்படி இருக்க போகுதுன்றது பார்க்க வேண்டும்.
அந்த மருத்துவமனைக்கு போகாத வந்து தாவிகாவினருக்கு சற்று பின்னடைவா பார்க்கப்படும். மக்கள் கூட என்னடா இவர் இன்னும் போலையே, நீங்க சொன்ன மாதிரி ரெண்டாம் கட்ட தலைவர்களாச்சும் அங்க இருந்திருக்கலாமே அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. பொலிட்டிக்கலி இது வந்து விஜய்க்கு வந்து கொஞ்சம் பின்னடைவா ஏற்படுத்தக்கூடும் தானே?
ஆமாம், இது வந்து கொஞ்சம் ஒரு பொலிட்டிக்கல் பின்னடைவுனா he has to know retrospect, ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க Retrospect himself.
ம்.
அவர் இப்போ தன்னை சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் விஜய் அவர்கள்.
பரிசோதனை.
இதுலேருந்து இருக்கக்கூடிய ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் களை எடுப்பு நிறைய பண்ணணும். அதாவது இவ்வளோ நாளாக வந்து அவர் வந்து ஒரு வியூக வகுப்பாளர்லாம் வந்து இப்போ ஓடி போட்டான் பாருங்க. இந்த ஜான் ஆரோக்கியசாமி அவரை நம்பிட்டு இருந்தார், அவரை நம்பியே தான் இது பண்ணிருந்தார். இப்போ where is the when there is a problem, where is the strategist? அவங்களாம் யாரும் இப்போ வரல. They are not coming to safeguard or protect you. So அதனால் இனிமே அவர் வந்து களையெடுப்பெல்லாம் பண்ணி ஒரு நல்ல ஒரு நட்பை வளர்த்துக்கணும். So has to build good relationship. So அரசியல் என்பது அதான் சொன்னேன், நிரந்தர எதிரியும் கிடையாது, நிரந்தர நண்பனும் கிடையாது அரசியலில். ஸோ இந்த சமயத்தில் வந்து நமக்குடைய ஒரே கோல் என்ன? If you want to become you know the chief minister, அதுதான் உங்களுடைய கோலாக இருந்தால் அந்த கோல் எப்படி நம்ம வந்து அடைய வேண்டும், அதற்குண்டான ரோட் மேப் என்ன, அதற்குண்டான டெஸ்டினேஷன் என்ன, அதை நம்ம வந்து வெளில தெள்ள தெளிவாக இருக்கணும். அதுதான் ஜெயலலிதா மேடம் ஒரு வீடியோவில் சொல்லியிருக்காங்க. இந்த இப்போ ரெண்டு நாளாக சமூக வலைதளங்களும் அந்த வீடியோ வருது. ஒரு உரையாடலில் ஒரு பொதுக்கூட்ட மேடையில் சொல்லியிருப்பாங்க, கட்சி நேற்றைக்கு கட்சி ஆரம்பித்து இன்றைக்கு வருவ நான் அடுத்த நாளே வந்து முதலமைச்சராக வரணும்னா யாரும் அப்படி வர முடியாது. அரசியல் வந்து அது சினிமாலலாம் அது வந்து ப்ராக்டிக்கலாக இருக்குமே ஒழிய பட் அரசியலில் அப்படி இருக்காது. இப்போ எம்ஜிஆர் அவர்கள் அரசியலில் தான் இருந்தார். அவர் வந்து அரசியல்லையே இருந்து அவர் தனி இப்போ அதிமுக ஆரம்பிக்கிறப்ப அவர் திமுகவினுடைய பொருளாளர். அதே போல் ஜெயலலிதா அம்மையார் வந்து இப்போ இப்போ இதுலேருந்து வந்து ஆரம்பிச்சிருந்தப்ப அவங்க வந்து அரசியலில் வந்து இருந்து அவங்க வந்து ராஜ்யசபா உறுப்பினராக இருந்து காங்கிரஸ் ஒரு கூட்டணிலாம் எப்படி போடணும், மத்திய இதில் கூட்டணி எப்படி போடணும், மாநில கூட்டணி எப்படி போடணும், அதுக்கப்புறம் வந்து களத்தில் போய் மக்களை சந்தித்து அந்த சத்துணவு திட்டத்தை எப்படிலாம் மக்கள் அடித்தோட்டு அதை கிராமம் எங்கேயோ ரிமோட்டில் இருக்கிற கிராமங்களுக்கு போயிட்டு ஏறத்தாழ பல்வேறு சவால்களை எல்லாம் சந்தித்து தான் வந்திருக்காங்க. So it's not a cake walk. அதாவது விஜய் இதை தெரிஞ்சுக்கணும். அவர் வந்து நேற்று கட்சி ஆரம்பித்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் நான் சிஎம் ஆயிடணும் அப்படின்னா it is very people will not accept. இது சினிமா கிடையாது. அதான் ஒரு புரிஞ்சிட்டு இருப்பார்னு நினைக்கிறேன். இதை if you want to make it up, he has to have a clear road map, ஒரு கிளியர் ஸ்ட்ராட்டஜி வச்சிருந்து பில்ட் குட் ரிலேஷன்ஷிப். அது பண்ணியிருந்தாருனாக்கா he can do it. அதுதான் அதே தவறை தான் கேப்டன் விஜயகாந்த் செய்தார். And he realised and later on he had a good alliance and then he became the ஒரு எதிர்கட்சி தலைவராக இருந்து நல்லா பண்ணிட்டு இருந்தார். நிறைய பேர் சினிமா பிரபலங்கள்லாம் அரசியல் இன்னைக்கு கொலாச்சிக்க முடியல. ஒரு சிரஞ்சீவியாக இருக்கட்டும், இல்லை பல்வேறு இதுவாக இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தமிழ்நாட்டிலே எடுத்துங்களேன், சரத்குமார் அவர் என்ன, அவரும் சினிமாவில் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரபலமாக தான் இருந்தார்.
கமலஹாசனே வந்தாரு.
அவரால் இன்னைக்கு அரசு அவர் ஆரம்பித்த கட்சியே கொண்டு போய் பிஜேபியோட இணைத்து இது பண்ணியிருக்கார். அதுபோல் பல்வேறு விஜயகாந்த் இருக்கிறார். அதுபோல் பல்வேறு உதாரணங்கள் நம்ம சொல்லி இது பண்ணிட்டு இருக்கலாம். ஸோ Vijay definitely is a crowd puller, no doubt. இப்போ இன்னைக்கு நடக்கக்கூடிய அந்த இதை பார்க்குறப்ப is definitely a crowd puller. But அவருடைய அந்த கோலை ரீச் பண்ணோன்னா கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணிட்டு போய் இது பண்ணான்னா he can shine, he has a good future.
நீங்க சொல்லிட்டு இருக்கும்போது சொன்னீங்க, அரசியல் நிரந்தர நண்பனும் கிடையாது, எதிரியும் கிடையாது. இப்ப விஜய் அவர்களுக்கு ராகுல் காந்தி ஃபோன் பண்ணி பேசுனதா ஒரு தகவல் வந்தது. எடப்பாடி பழனிசாமி கூட சொல்லிட்டு இருக்காரு, திமுக கூட்டணியில் ஏதோ சலசலப்பு இருக்கு, காங்கிரஸ் பிரிஞ்சு வந்துருமோன்னு. இது ஏதாவது சமிக்கையா இருக்குமா சார்?
அமித்ஷா கூட தான் பேசிட்டு இருக்கிற மாதிரி இன்றைக்கு ஒரு பிரபல தமிழ் நாளிதழில் வந்துட்டு இருக்குது, அவர் கூட தான் பேசிட்டு இருக்கிற மாதிரி. ஸோ டெஃபினட்டாக everybody will look at an opportunity. பார்த்தீங்கன்னாக்கா ஈவன் பிஜேபியும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணிப்பாங்க, and Congress also will try. வந்திருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் சோர்சஸ் என்னன்னா, there is every possibility Vijay may go with காங்கிரஸ்ன்ற மாதிரி தான் வருது. It is again sources which we got from Delhi. நேற்று கூட ஒரு திரு வேணுகோபால், கே சி வேணுகோபால் அவர் கூட இன்டைரக்டாக சொல்லியிருக்காரு, ராகுல் காந்தி கூட பேசியிருக்காரு. இன்றைக்கு பிரபல அந்த தமிழ் நாளிதழில் தெள்ள தெளிவாக போட்டிருக்காங்க, ராகுல் காந்தி வந்து ஸ்டாலின் கிட்டையும் பேசியிருக்காரு, விஜய் கிட்டையும் பேசியிருக்காரு. அப்போ பல்வேறு கோரிக்கைகள் அந்த தமிழ் பிரபல தமிழ் நாளிதழில் வந்திருந்த அந்த செய்தி என்னன்னா, ராகுல் காந்திக்கு விஜயை வந்து திமுகவோட கொஞ்சம் ரொம்ப சீண்டி பார்க்க வேணாம், திமுகவை கொஞ்சம் லோவாக இது பண்ண சொல்லுங்கள். ராஜீவ்காந்தியில் திமுகவெல்லாம் ஒரு கோரிக்கை வைத்ததாக அவரை விட்டு ஒரு ஒரு பீஸ் டாக் இது பண்ணுற மாதிரி சொல்லுங்கன்னு சொன்னதாக அந்த பிரபல தமிழ் நாளிதழில் இன்னைக்கு வந்திருக்கிற செய்தி. ஆனால் அவர் வந்து அதெல்லாம் எதுவுமே பேசலை, அவர் வந்து விஜய்க்கு ஆதரவாக நாங்கள் இருக்கோம், we are there with you அப்படின்ற மாதிரி ராகுல் காந்தி சொன்னதாகத்தான் அந்த தமிழ் நாளிதழில் இன்னைக்கு வந்திருக்கிற செய்தி. எனக்கு வந்திருக்கிற தகவலும் என்னன்னாக்க, பேச்சுவார்த்தைகள் ஆல்ரெடி ஸ்டார்டட். இந்த கரூர் இந்த இன்சிடென்ட் இல்லைன்னா கூட முன்னாடியே பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு இருக்குது. இப்போ இன்னும் இந்த it is going to further speed and up the process and பார்ப்போம் எது நடக்கிறதுன்றது. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருக்குமே இது வந்து இதுவாக இருக்கும். If it is going to Congress T V K, இப்போ காங்கிரஸ் இந்த திமுகலேருந்து வந்துச்சுன்னா அது ஒரு சீட்டுக்கட்டு போல் சட சடசன்னு சரிஞ்சிடும். ஒரு சீட்டுக்கட்டு எப்படி சரி இது அப்படியே கீழே விழுந்துடும். சரிஞ்சு விழுந்தா அடுத்த திருமாவளவன் வந்துடும், விசிகா வந்துடும், கம்யூனிஸ்ட் வந்துடும். இவங்க வந்து இந்த சிறிய கட்சிகளை வைத்து தான் இது பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்படி இருந்துச்சுன்னா அது திமுகவிற்கு ஒரு இதுவாக இருக்கும், அண்ணா திமுகவுக்கு அட்வான்டேஜ் தான் இருக்கும். But if it is B J P இது ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி விஜய் ஒருவேளை பிஜேபி அதிமுக கூட்டணியில் விஜய் வந்திருந்தாங்கன்னா it is sweep எடுத்து it is guarantee it is going to be two hundred plus. But now Vijay இந்த சமயத்தை ஒரு நல்ல வாய்ப்பாக இருப்பாங்க.
Let him be a king maker rather than a king.
ம். இறுதியா ஒரே ஒரு கேள்வி சார். நீங்க நடுவில் சொன்னீங்க திரைப்படத்தின் மாதிரியே இது போயிட்டு இருக்கு, இப்போதான் இடைவேளை வந்திருக்கு அப்படின்னு. நிறைய எதிரிகள் இருக்காங்க, ஹீரோ என்ன செய்யறாரு பாப்போன்ட்டு. ஹீரோ கிளைமேக்ஸை வின் தானே சார் பண்ணுவாரு, அப்ப விஜய் தானே வின் பண்ணுவார், எடப்பாடி பழனிசாமி என்னவார்?
அதாவது மீண்டும் நீங்கள் சொல்கிறீங்களே, அதாவது டெஃபினட்டாக சினிமாவில் இந்த சினிமாவில் ரெண்டு ஹீரோவில் வரக்கூடிய படங்கள்லாம் இருக்குல்ல.
ம். ஓ ம்.
There is going to be a ரெண்டு ஹீரோ வரக்கூடியது டூயல் ரோல், அதே ஹீரோ டபுள் ஆக்ஷன் பண்ணக்கூடிய இதெல்லாம் கூட இருக்குல்ல. Why not Edappadi Palaniswami and Vijay dual hero இது பண்ணி வில்லனை இது பண்ணுறதுக்கு அப்படியும் வாய்ப்புகள் வரலாம் இல்லை?
இன்னும் ஆறு மாசங்கள் இருக்கு, என்ன நடக்குதுங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.
பார்ப்போம். The climax will be known and let us see whether this Vijay அரசியல் ஆடுகளம் பிளாக் பஸ்டர் மூவியா இல்லை ஃப்ளாப் மூவியான்றது தேர்தல் வந்த பிறகு தெரிய போகுது நமக்கு.
ரொம்ப நன்றி சார், உங்க நேரத்தை கொடுத்து கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு.
நன்றி.